அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், மனித சமிபாட்டு தொகுதி பற்றி பார்க்க போகிறோம். அப்போ அதுலேயும் வாய்க்குழியை பற்றி நாங்கள் மெயினாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் தொடர்ச்சியாக இன்னும் பல வீடியோக்கள் வந்து அந்த நோவாஸ் லேர்ன் செல்லக்கூடிய அந்த ஆப்பில் வந்து நாங்கள் போடுவோம். உங்களுக்கு அதில் பார்க்கலுமா இருக்கும். முதலாவது பார்ப்போம், மனித சமிபாட்டு தொகுதின்னு சொன்னால் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ மனித சமிபாட்டு தொகுதின்னு சொல்கிறது உணவு கால்வாயையும் அதனோடு இணைந்த சுரப்பிகளையும் கொண்டது. சரியா? உணவு கால்வாய்க்கும் அதோட இணைந்த சுரப்பிகள் காணப்படும். சரியா? அப்போ இது ரெண்டையும் உள்ளடக்கியது தான் மனித சமிபாட்டு தொகுதி. இப்போ இந்த மனித சமிபாட்டு தொகுதியில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இதில் எங்களுக்கு விலங்கு முறை போசனையிட அந்த 5 படிகளையும் பூர்ணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரியா? விலங்கு முறை போசனை 5 படிகள் எங்களுக்கு தெரியும். உள்ளெடுத்தல், சமிபாடு, அடுத்து வந்து அகத்துறிஞ்சல், தன்மயமாக்கல், வெளியாற்றல்னு சொல்லக்கூடிய அந்த 5 படிகள் காணப்படுது. அந்த 5 படிகளையும் இந்த விலங்கு முறை போசனையிட 5 படிகளையும் இந்த சமிபாட்டு தொகுதி பூரணப்படுத்தக்கூடியதாக இருக்குது. சரியா? இப்போ எங்களுக்கு இந்த சமிபாட்டு தொகுதி ஒன்று வரைஞ்சி அதில் கட்டமைப்புகளை குறிக்க தெரிஞ்சிக்கணும். அதில் முதலாவது பகுதி தான் எங்களுக்கு தெரியும். இது என்ன? வாய்க்குழி. வாய்க்குழியோட தொடர்ச்சியாக என்ன தொண்டை காணப்படும். அடுத்தது களம் காணப்படும். களம் எங்கே முடியும்னு சொன்னால் இரைப்பையில் முடியும். அப்போ இரைப்பையிலிருந்து தொடர்ச்சியாக காணப்பட போகுது என்ன? எங்களோட சிறுகுடல் பகுதி. அப்போ சிறுகுடலிருந்து முடிஞ்சத்தோடு என்ன ஸ்டார்ட் ஆகும்? பெருங்குடல் ஸ்டார்ட் ஆகும். சரியா? பெருங்குடல், அதுக்கப்புறம் இங்கே வந்து நேர்குடல், அதோட குதம்னு சொல்லி அந்த சமிபாட்டு தொகுதியில பகுதிகள் முடியும். அப்போ இதுதான் உணவு கால்வாய். சரியா? அப்போ இதோடு இணைந்த சுரப்பிகளும் இங்கே காணப்பட போகுது. இப்போ சுரப்பிகளாக எங்களுக்கு இந்த வாய்க்குழி கிட்ட இருக்கிறது என்ன? உமிழ்நீர் சுரப்பிகள் காணப்படும். உமிழ்நீர் சுரப்பிகள் காணப்படும். அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய சுரப்பி ஒன்றிக்குது. அவருக்கு நான் சொல்கிறேன் என்ன? ஈரல்னு சொல்கிறேன். ஈரல். அதோட இன்னொரு ஆள் அவரை நான் சொல்கிறேன் சதையின்னு சொல்கிறேன். அப்போ இது அவ்வளோத்தையும் உள்ளடக்கியது தான் எங்களோட மனித சமிபாட்டு தொகுதி. அப்போ இதில் நாங்கள் ஒவ்வொரு கட்டமைப்புலையும் என்னென்ன சமிப்பாடு எப்படி நடக்குதுன்னு சொல்லி கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டியது. சரி, அப்போ அதில் முதலாவது ஸ்டெப்பாக நாங்கள் பார்க்க போகிறது வாய்க்குழியையும் அதில் நடக்கக்கூடிய சமிப்பாட்டையும் பற்றி பார்க்க போகிறோம். சரியா?
இப்போ எங்களோட வாய்க்குழி, இதுதான் எங்களோட வாய்க்குழி. சரியா? அப்போ வாய்க்குழி எடுத்தேன்னு சொன்னால் இதில் பிரதானமாக உள்ளெடுத்தல் செயற்பாடு நடக்க போகுது. சரியா? உள்ளெடுத்தல்னு சொல்லக்கூடிய அந்த செயற்பாடு இங்கே நடக்க போகுது. அதோட சமிப்பாட்டின் ஆரம்ப படிமுறைகளும் இங்கே நடக்கும். சமிப்பாட்டின் ஆரம்ப படிகளும் இங்கே நடக்கும். சரியா? சமிப்பாட்டு எடுத்தேன்னு சொன்னால் அதில் ரெண்டு வகை எங்களுக்கு தெரியும். ஒன்று பொறிமுறை சமிப்பாடு, அடுத்தது ரசாயன சமிப்பாடு. இப்போ இந்த ரெண்டு வகையான சமிப்பாடு படிமுறைகளும் என்ன செய்யும்டா இந்த வாய்க்குழிக்குள்ளே நடக்க போகுது. அப்போ அது எப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரிஞ்சிக்கணும். அப்போ அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். சரியா? சரி, முதலாவது உள்ளெடுத்தல் சமிப்பாட்டின் ஆரம்ப படிகள் இந்த வாய்க்குழிக்குள்ளே நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ முதலாவது சமிப்பாட்டுட ஒரு வாதான் பொறிமுறை சமிப்பாடு. சரி, அந்த பொறிமுறை சமிப்பாடுன்னு சொன்னால் என்ன? நாங்கள் பெரிய உணவு துணிக்கைகளை வந்து சிறிய உணவு துணிக்கைகளாக உடைக்கிற செயற்பாடு. சரியா? அப்போ அங்கே வந்து அந்த பொறிமுறை சமிப்பாடு எங்களோட வாய்க்குள் நடக்குதான்னு சொல்லி கேட்டால் கட்டாயம் நடக்கும். எதை கொண்டு நடக்கும்? எதை கொண்டு நடக்கும்னு கேட்டால் அதுதான் பற்கள். சரியா? அப்போ பற்கள் வந்து சமிப்பாட்டில் என்ன பங்களிப்பு செய்யுதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிக்கணும். அப்போ நாங்கள் பற்கள் பற்றி பார்த்தா இந்த பற்களில் வந்து பிரதானமாக 4 வகையான பற்கள் காணப்படும். சரியா? நீங்கள் பார்க்குறீங்க இந்த ஃபோட்டோஸில். ஒன்று நாங்கள் சொல்கிறது என்ன? வெட்டும் பல். சரியா? அடுத்தது வேட்டை பல், அடுத்தது முன்கடவாய்ப்பல், அடுத்தது கடவாய்ப்பல். இப்படி 4 வகையான பற்கள் வந்து எங்களோட வாய்க்குழிக்குள்ளே காணப்பட போகுது. அப்போ ஏன் இந்த 4 வகையான பற்களும் காணப்படுதுன்னு சொன்னால் அதில் வேலை என்னன்னு சொன்னால், நாங்கள் உள்ளெடுக்கிற உணவை வந்து ஒன்று வெட்டணும். சரி, அது மாதிரி மெல்லணும், மெல்லுதல், அது மாதிரி அரைத்தல். இப்போ வெட்டுதல், மெல்லுதல், அரைத்தல் போன்ற செயற்பாடுகளை செய்கிறதுக்காகத்தான் இந்த 4 விதமான பற்கள் வந்து எங்களோட வாய்க்குழிக்குள்ளே காணப்படுது. அப்போ இந்த செயற்பாடு செய்கிறதுல நன்மை என்ன? ஏன் இந்த செயற்பாடு நாங்கள் செய்கிறோம்? இந்த செயற்பாடு செய்கிறது வந்து பிரதானமாக 2 விஷயத்துக்காக வேண்டி. சரியா? ஒன்று வந்து எங்களை விலங்குதலை இலகுவாக்குறதுக்காக வேண்டி. நாங்கள் உள்ளெடுக்கிற உணவை அப்படியே விழுங்குறதில்ல தானே. சரியா? அப்படியே விழுங்குறது எங்களுக்கு கஷ்டம். அப்போ இலகுவாக்குறதுக்காக வேண்டி, விலங்குதலை இலகுவாக்குறதுக்காக வேண்டி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த 3 வகையான செயற்பாடுகளை செய்கிறோம். அடுத்து இன்னொன்று தான் இது பொறிமுறை சமிப்பாடு. அப்போ இதுக்கு போகிற இன்னொரு சமிப்பாடு இருக்குது, ரசாயன சமிப்பாடு நடக்க வேண்டி இருக்குது. அப்போ அந்த சமிப்பாட்டுக்காக வேண்டி, சரியா, சமிப்பாட்டுக்கான மேற்பரப்பளவு கூட்டும்.
சரியா? மேற்பரப்பளவை கூட்டும். ஏன்னா அது பெரிய துணிக்கைகளாக இருந்தால் என்ன செய்யலாம், நொதியங்கள் வந்து தொழிற்படுறதுக்கு மிச்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ பற்கள் என்ன செய்யுதுன்னா பொறிமுறை சமிபாட்டுக்குள்ளாக்கி அதை சின்ன சின்ன துணிக்கைகளாக மாற்றுறதன் மூலமாக சமிபாட்டுக்கான மேற்பரப்பளவு அதிகரிக்கும். எனவே ரசாயன சமிபாடு இலகுவாக நடக்கும். சரியா? அப்போ இதுதான் இதோட தொழில், பற்களோட தொழில் இதுதான். பற்கள் எடுத்த 4 வகையான பற்கள் காணப்படுது. 4 வகையான பற்கள் மூலமாக வெட்டுதல், மெல்லுதல், அரைத்தல் போன்ற செயற்பாடுகள் எங்களோட வாய்க்குழிக்குள் நடக்குது. அப்போ நடக்கிறதன் மூலமாக விலங்குதல் இலகுவாக்கப்படுது. அது மாதிரி சமிபாட்டுக்கான மேற்பரப்பளவு அதிகரிக்கப்படுது. சரியா? சரி, இப்போ பற்கள் மூலமாக அந்த அரைக்கப்பட்டு முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ என்ன நடக்குது, வாய்க்குழிக்குள்ளுக்கு உமிழ்நீர் சுரப்பிகள் காணப்படுது. அந்த உமிழ்நீர் சுரப்பிகள் மூலமாக உமிழ்நீர் வந்து வாய்க்குழிக்குள்ளே விடப்படும். சரியா? உமிழ்நீர் சுரப்பியை பார்த்தா இங்கே உங்களுக்கு விளங்கும் கான்கள் காணப்படுது. உமிழ்நீர் சுரப்பி மூலமாக அந்த கான்கள் மூலம்தான் உமிழ்நீர் வந்து வாய்க்குழிக்குள்ளே வரும். சரியா? அப்போ 3 வகையான உமிழ்நீர் சுரப்பிகள் எங்கட வாய்க்குழியில் காணப்படுது. சரியா? அப்போ அந்த 3 வகை உமிழ்நீர் சுரப்பிகள் மூலமாகவும் உமிழ்நீரானது கான்கள் நூடாக வாய்க்குழியை வந்தடையும். அப்போ உமிழ்நீர் ஏன் விடுவிக்கப்படுதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். வாய்க்குள் நடக்கிற ஒரு பிரதானமான செயற்பாடு தான் உமிழ்நீர் வந்து விடுவித்தல். அப்போ உமிழ்நீரை விடுவித்தல், சரி, உமிழ்நீர் விடுவித்தல்ன்ற செயற்பாடு எப்போ நடக்கும்? எப்போ நடக்கும்? எல்லாருக்கும் தெரியும் உமிழ்நீர் எப்போ வரும். ஒன்று, வாய்க்குழிக்குள்ளே உணவு இருந்தால் வரும். சரி, அப்போ வாய்க்குழியினுள் உணவு உள்ளெடுக்கப்படுதலை தொடர்ந்து வந்து என்ன செய்ய போதும், இங்கே நரம்பு தெருவினைகள் மூலமாக உமிழ்நீர் வந்து விடுவிக்கப்பட போகுது. சரியா? அது முதலாவது விஷயம். அப்போ உணவு உள்ளெடுத்தால் மட்டுமா உமிழ்நீர் விடுவிக்கப்படும்னு சொல்லி கேட்டால் இல்லை, உணவெடுத்தால் மட்டும் இல்லை உமிழ்நீர் விடுவிக்கப்பட போகுது. உணவு வாய்க்குழியில் எடுக்காட்டியும் எங்களுக்கு உணவை நீங்கள் உணவை பார்த்தல் அல்லது உணவை காணுதல், உணவிட மனம், சரி, இவையெல்லாம் என்ன நடக்கும்போது உங்களுக்கு என்ன செய்ய போகுது, வாய்க்குழிக்குள்ள உமிழ்நீர் சுரக்கப்படும். உங்களுக்கு நீங்களே என்ன செஞ்சுப்பீங்க, அனுபவிச்சுப்பீங்க. சரியா? உணவு ஒன்று கண்டுன்னு சொன்னால் அது மாதிரி உணவோட மனம் வந்துன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன செய்யும், ஒட்டோவாக எங்களோட வாய்க்குழிக்குள்ளே உமிழ்நீர் வந்து சுரக்கப்பட போகுது. சரியா? இப்போ உணவு அதன் மூலமாக என்ன செஞ்சாச்சு, உமிழ்நீர் வாய்க்குழிக்குள்ளே வருது. அப்போ வார உமிழ்நீரோட கூறுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? வார உமிழ்நீரோட கூறுகள் என்ன, அவற்றோட தொழில் என்ன, ஏன் உமிழ்நீர் வாய்க்குழிக்குள்ளே வருது, இது தெரிஞ்சுக்கணும். அப்போ கூறுகள் பற்றி பார்த்தோம்னு சொன்னால் பிரதானமான கூறு தான் நீர். சரியா? பிரதானமான கூறு தான் நீர் காணப்படும். அடுத்தது வந்து அமைலேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நொதியம் காணப்படும். சரி, அமைலேஸ்ன்னு சொல்லக்கூடிய நொதியம் காணப்படும். அதை நாங்கள் சொல்லுவோம் உமிழ்நீர் அமைலேஸ்ன்னு. அடுத்தது இன்னொரு பிரதான பதார்த்தம் தான் சீதம். சரியா? இப்போ சீதம்னு சொல்கிறது அதுக்குள்ளே எண்ணெய்க்கும்னு சொன்னால் உப்பு கழிக்கும், கலங்களிக்கும், அதே மாதிரி மியூசின் போன்ற ஒரு பதார்த்தம் இருக்கும். இந்த மியூசின்னு சொல்கிறது ஒரு கிளைகோபுரதம். சரியா? மியூசின்னு சொல்கிறது ஒரு கிளைகோபுரதம், வழுக்கும் தன்மையானது. சரியா? வழுக்கும் தன்மையானது. அப்போ இந்த கூறுகளை என்ன செஞ்சிக்கும்? உமிழ்நீர் கொண்டிக்கும். இதுக்கு மேலதிகமாக வந்து என்னைக்கும்னு சொன்னால் நுண்ணங்கி எதிர்ப்பு பதார்த்தங்கள் காணப்படும். நுண்ணங்கி எதிர்ப்பு பதார்த்தங்கள் காணப்படும். அதே மாதிரி தாங்கல் கரைசல் கூறுகளும் காணப்படும். அப்போ இது ஒவ்வொன்றும் சமிபாட்டில், அது மட்டும் இல்லாமல் சமிபாடின்றிய வேறு என்ன தொழிற்பாடுகளுக்கு பங்களிப்பு செய்துன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இது ஒவ்வொன்றிலையும் இந்த கூறுகள் காணப்படுது. இதுக்கு என்ன செய்ய ஒரு கட்டாயம் ஒரு வேலை இருக்கும். சரி, இல்லாட்டி எங்களோட வாய்க்குழிக்குள்ளே உமிழ்நீர் வர தேவையில்லை. சரி, அப்போ பார்ப்போம் இந்த நீர்ட தொழில் என்ன? உமிழ்நீரில் காணப்படக்கூடிய நீர்ட தொழில் என்னன்னு சொன்னால் பிரதானமாக மூணு தொழில் தான் எங்களுக்கு நீருக்கு செல்லும். சரியா? ஒன்று, நீர் என்ன செய்யுதுன்னா உணவை திரவமயமாக்குது. உணவை திரவமயமாக்குதல். சரியா? ரெண்டாவது, இங்கே சமிப்பாடு நடக்க போகுது. அந்த சமிப்பாட்டுக்கான ஊடகமாக தொழிற்படும். சமிப்பாட்டுக்கான ஊடகமாக தொழிற்படும். அடுத்தது மூணாவது தொழில் நாங்கள் செல்லிலும் நாங்கள் உண்ற உணவில் வந்து என்ன இருக்கணும்? கட்டாயம் ஒரு சுவை இருக்கணும். இல்லாட்டி எங்களுக்கு சாப்பிடலுமா ஏல. அப்போ அந்த சுவையை உணர வைக்கிறதுக்கும் இந்த நீர் வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்போ சுவையை உணருது. இந்த மூணு வகையான தொழிலை வந்து இந்த நீர் வந்து செய்யுது. திரவமயமாக்குதல், ஊடகத்தை வழங்கு சமிப்பாட்டுக்காக, அடுத்தது சுவை உணர வைக்குது. சரியா? அப்போ இதோட வந்து அடுத்த கூறு தான் அமைலேஸ், உமிழ்நீருக்குரிய அமைலேஸ். அப்போ அவரோட தொழில் என்னன்னு சொன்னால் அது ஒரு நொதியம். அப்போ நொதியம் செய்ய போது என்ன? ரசாயன சமிப்பாட்டில் ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ நொதியம் என்ன வேலையை செய்யும்னு சொன்னால் மாப்பொருள்னு சொல்லக்கூடிய பல்சக்கரைட் எங்களுக்கு தெரியும். அதை வந்து மோல்டோஸாகவும் சிறிய பொலிசக்கரைட்டுகளாகவும் என்ன செய்ய போகுது? உடைக்க போகுது. சரியா? அப்போ மாப்பொருள்னு சொல்கிறது ஒரு பல்சக்கரைட், சிக்கலான சேர்வை. மோல்டோஸ்ன்னு சொல்கிறது ஒரு என்ன? இரு சக்கரைட். சரியா? டைசக்கரைட் நீங்கள் படிச்சுப்பீங்க. அப்போ அதையும் பொலிசக்கரைட், சிறிய பொலிசக்கரைட்டுகளையும் உருவாக்கும். சரி, அப்போ இது வந்து என்ன சமிப்பாடு? ரசாயன சமிப்பாடு.
அப்போ பல்சக்கரைட்டுகளின் ரசாயன சமன்பாடு வந்து வாய்க்குழிக்குள்ளே தொடங்குது. அதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறது யார்? உமிழ்நீருக்குரிய அமைலேஸ்ன்னு சொல்லக்கூடிய நொதியம். சரியா? அடுத்தது சீதம். அப்போ சீதம்னு சொல்கிறது உப்புக்கள், கலங்கள், மியூசின் போன்ற வழுக்கும் தன்மையான பதார்த்தத்தை கொண்டு கலவைன்னு நாங்கள் பார்த்தோம். அப்போ அதில் தொழில் என்னன்னு சொன்னால் அதற்கும் மூணு தொழில் நாங்கள் செல்வோம். சரியா? மூணு தொழில் நாங்கள் செல்வோம். ஒன்று உணவோட வந்து உராய்வு நீக்குதல். சரியா? உராய்வு நீக்குதல். அதில் வழுக்கும் தன்மையான பதார்த்தங்கள் காணப்படுறதுனால ஈஸியாக என்ன செய்யும்? உணவு வழுக்கிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உராய்வு நீக்குதல். அடுத்தது வாயை வந்து சுத்தமாக பேணும் இது. சரியா? வாயை வந்து சுத்தமாக பேணும். அதோட இன்னொரு விஷயம்தான், எங்களோட வாய்க்குழிக்குள்ளே சிராய்ப்புகள் வரையிலும் அந்த சிராய்ப்புகள் இருந்து என்ன செய்யும்? பாதுகாக்கும். சிராய்ப்புகள் இருந்து எங்களோட வாய்க்குழியை வந்து பாதுகாக்க போகுது. சரியா? அப்போ இது சீதத்தோட தொழில். அதோட நாங்கள் பார்த்தோம் நுண்ணங்கி எதிர்ப்பு பதார்த்தங்களும் காணப்படுதுண்டு. அப்போ இதில் காணப்படக்கூடிய நுண்ணங்கி எதிர்ப்பு பதார்த்தங்களாக எங்களுக்கு செல்லிலும் இம்யூனோகுளோபியூலின் சீக்கும், அதே மாதிரி லைசோசைம்னு சொல்லக்கூடிய பதார்த்தம் இருக்கும். அப்போ இந்த பதார்த்தங்கள் உமிழ்நீரில் காணப்படுதுன்னு சொன்னால் அது வாய்க்குள்ளே நுழையக்கூடிய நுண்ணங்கிகளை, சரியா, வாய்க்குழிக்குள்ளே நுழையும் நுண்ணங்கிகள் என்ன செய்ய போகுது? அழிக்க போகுது. சரியா? அப்போ இது எங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்தது லாஸ்ட்டாக தாங்கல் கரைசல்ல கூறுகள் காணப்படும். அப்போ தாங்கல் கரைசல்ல கூறுகள், தாங்கல் கரைசல்னு சொல்கிறது என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு சின்ன அமிலங்கள் உருவாக்கப்பட்டாலும் காரங்கள் உருவாக்கப்பட்டாலும் அதை பிஹெச் நாங்கள் பெருமளவில் மாறாமல் பேணக்கூடிய அந்த கரைசலை நாங்கள் சொல்கிறது தாங்கல் கரைசல். அப்போ வாய்க்குழிக்குள்ளே நாங்கள் உட்கொள்கிற உணவுகள் மூலமாக நுண்ணங்கிகளோட செயற்பாடு காரணமாக என்ன செய்யும்னா அமிலங்கள் உருவாக்கப்படும். சரியா? அமிலங்கள் உருவாக்கப்படும். அந்த அமிலங்கள் உருவாகினா அது எதை உருவாக்கும்னா பற்சிதைவை உருவாக்கும். ஏன்னா அமிலங்கள் தான் எங்களோட பல்லை வந்து என்ன செய்ய போகுது? ஓட்டையாக்க போகுது. பற்சிதைவை உருவாக்கும் அமிலங்கள் மூலமாக. அமிலங்கள் எப்படி வரும்? நாங்கள் உட்கொள்கிற உணவை நுண்ணங்கிகளோட தொழிற்பாடுகள் மூலமாக தான் அமிலங்கள் உருவாகும். அப்போ அமிலங்கள் இருந்தால் பற்சிதைவு வரும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ அமிலத்தை என்ன செய்யணும்? அமிலத்தை நடுநிலையாக்கணும். அப்போ அமிலத்தை நடுநிலையாக்குறதுக்கு காரத்தன்மையான கூறுகளை வந்து என்ன செஞ்சிக்கும்? உமிழ்நீர் வந்து கொண்டிக்கும். HCO3- மாதிரி காரத்தன்மையான கூறுகளை உமிழ்நீர் கொண்டிக்கும். எனவே அது அமிலத்தை நடுநிலையாக்கி பற்சிதைவிலிருந்து என்ன செய்யும்? எங்களை பாதுகாக்கும். சரியா? இதுதான் உமிழ்நீர் பற்றின விஷயம். இது இவ்வளவும் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு போதும். ஓகே தானே? அப்போ உமிழ்நீரும் அது எப்போ விடுவிக்கப்படுது, அதே மாதிரி அதில் கூறுகள், அந்த கூறுகளில் தொழில், இவ்வளவும் தெரிஞ்சிருந்தால் போதும். சரியா? அடுத்த கடைசாக ஸ்டெப் தான் என்ன? எங்களோட வாய்க்குள்ளே காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான கட்டமைப்பு தான் நாக்கு.
சரி, இந்த நாக்கு பற்றி பார்த்தோம்னு சொன்னால், நாக்குன்னு சொல்கிறது ஒரு வன்கூட்டு தசையால் ஆக்கப்பட்டிருக்கும். சரியா? வன்கூட்டு தசை. ஏன் வன்கூட்டு தசைன்னு சொல்கிறோம் நாங்கள்? வன்கூட்டு தசையால் ஆக்கப்பட்டதுனால தான் எங்களுக்கு நாக்கை வந்து என்ன செய்யுது, எங்களோட கண்ட்ரோல் படி கட்டுப்படுத்த இயலுமா இருக்குது. அவங்களுக்கு நாக்கை உசுப்ப இயலுமா இல்லவா? அசைக்க இயலும் தானே. அப்போ அசைக்க இயலும் அப்படின்றது காரணம் வந்து அது வன்கூட்டு தசையால் ஆக்கப்பட்டிருக்கிறதுனால தான். அப்போ நாக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது சமைப்பாட்டில்? இப்போ நாக்கால் உங்களுக்கு என்ன செய்யலும், தொடர்ந்து உங்கள் நாக்கு அசைக்க இயலும். அப்போ உணவு உள்ளுக்கு வந்த பிறகு நீங்கள் நாக்கு மூலமாக அது அசைக்கப்படுவதன் மூலமாக என்ன நடக்கும்னா, அந்த உள்ளெடுக்கப்படுற உணவானது எதோட கலக்கும், உமிழ்நீரோட கலக்கும். சரியா? அப்போ உமிழ்நீரோட சேர்ந்து உணவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த நாக்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? ஏன் உணவை உமிழ்நீரோட சேர்ந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுற ரீசன் என்ன? ஏன்னா அதோட ரீசன் உணவு திரளை உருவாக்குறதுக்காக வேண்டி. சரியா? உணவு திரளையை வந்து உருவாக்குறதுக்காக வேண்டி. இப்போ உணவு திரளை உருவாகுது. அந்த உணவு திரளை நாங்கள் என்ன செய்யணும்? விழுங்கணும். சரியா? உணவு திரளையை நாங்கள் விழுங்கணும். அப்போ விழுங்குறதுலேயும் நாக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி ஹெல்ப் பண்ணும்? நாக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால், வாய்க்குழியிட பிற்பகுதியை நோக்கியும் தொண்டைக்குள்ளுக்கும். சரியா? வாய்க்குழியிட பிற்பகுதியை நோக்கியும் தொண்டைக்குள்ளுக்கும் அந்த உணவு திரளை வந்து தள்ளுவதில் உதவுது. சரி, அப்படி தள்ளுவதில் உதவுவதனால விழுங்குதலில் வந்து ஹெல்ப் பண்ணுது. அப்போ நாக்கு எடுத்தேன்னா அது வன்கூட்டு தசையாலாக்கப்பட்டிருக்கும். உணவை உமிழ்நீரோட கலந்து உணவு திரளை உருவாக்குறதுல ஹெல்ப் பண்ணும். உணவு திரளையை வந்து வாய்க்குழிட பிற்பகுதியை நோக்கியும் தொண்டையை நோக்கியும் தள்ளுவதன் மூலமாக விழுங்குவதில் உதவி போகுது. அப்போ இதுதான் வாய்க்குழி பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விடயங்கள். சரி, அப்போ இவ்வளோ தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்குறது. அப்போ அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் இதுக்கு புரைக்கக்கூடிய கட்டமைப்புகளான களம், தொண்டை களம், நம்ம இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? அப்போ இதோடு நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். Thank you.